கர்நாடகத்திடமிருந்தாவது தமிழ்நாடு கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். இது தொடர்ந்து சொல்லிட்டு வரும். கர்நாடகத்தில் நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் விவரங்கள் அடங்கிய அறிக்கை விரைவில் கர்நாடக அமைச்சரவையில் தாக்கல் செய்யப்படும் என்றும் அதில் இடம்பெற்றுள்ள பரிந்துரைகள் அனைத்தும் செயல்படுத்தப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தாராமையா அறிவித்திருக்கிறார். சமூக நீதியை காப்பதற்கான இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. இடஒதுக்கீட்டின் அளவை அதிகரித்தல், பிற்படுத்தப்பட்ட நிலையில் உள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குதல், உள்ளிட்ட பல்வேறு பரிந்துரைகள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. அவை செயல்படுத்தப்படும் போது கர்நாடகத்தில் முழுமையான சமூக நீதி மலரும். 2023ஆம் ஆண்டு காந்தியடிகள் பிறந்த நாளில் பீகாரில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்கள் வெளியிடப்பட்டன. அதன்பின் அங்கு இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு காந்தியடிகள் பிறந்த நாளில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்களை தாக்கல் செய்வதற்கான அறிவிப்பை சீதாராமையா வெளியிட்டுள்ளார். ஆனால் சமூக நீதியின் தொட்டில் அது எப்போ யாரோ தலைவர் சொன்ன வார்த்தை அது. இப்போ அது பொருந்தாது. சமூக நீதியின் தொட்டில் என்று கூறிக்கொள்ளும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை, மத்திய அரசுக்குத்தான் இருக்கிறது என்று கூறி மிகப்பெரிய சமூக நீதி கடமையை தட்டி கழித்து கொண்டே இருக்கிறார். கர்நாடகத்திடமிருந்தாவது சமூக நீதி பாடத்தை தமிழக அரசு கற்க வேண்டும். கற்குமா? உங்களை கேட்குறேன், கற்குமா? உங்களுடைய பதில் நானே சொல்கிறேன், கற்காது. அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க சாதிவாரி கணக்கெடுப்பு மிக மிக அவசியம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக அரசு உறுதி செய்ததை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் விவரங்களை தாக்கல் செய்யாவிட்டால் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யும் ஆபத்து இருப்பதை தமிழக அரசு உணர வேண்டும். தமிழக அரசு நினைத்தால் 2024ஆம் ஆண்டுக்குள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடிக்க முடியும். ஆசிரியர்கள் மற்றும் வருவாய்த்துறை பணியாளர்களை இணைத்து இந்த பணியில் ஈடுபடுத்தினால் 7.64 கோடி தமிழக மக்களின் சாதிவாரி கணக்கெடுப்பை 45 நாட்களில் நடத்தி முடிக்க முடியும். இதற்காக அதிகபட்சம் சுமார் 500 கோடி கூட செலவாகாது. எனவே இனியாவது பொறுப்பை உணர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த அரசு முன்வர வேண்டும். முன்வருமா? சமூக நீதியும் அதிகாரத்தில் சமூக நீதியும் ஒடுக்கப்பட்ட மக்களை அடக்கி ஆளும் திமுகவும் தமிழ்நாட்டின் அமைச்சரவையில் கடந்த 40 ஆண்டுகளில் முதன்முறையாக பட்டியலினத்தைச் சேர்ந்த முனைவர் கோவி செழியன் என்பவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார். இது பட்டியலினத்துக்கு வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரம். இதை பாராட்டுகிறோம். ஏன்னா தொடர்ந்து குற்றம் சொல்கிறதை விட சிலது பாராட்ட வேண்டியது பாராட்ட வேண்டியது பாராட்டணும், பாராட்டுகிறோம். இது பட்டியலினத்துக்கு வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரம். மறுபடியும் ஒரு ஆனால் வருது. ஆனால் இந்த அங்கீகாரத்தை திமுக தானாக முன்வந்து வழங்கவில்லை. இந்த அங்கீகாரத்தை வழங்க செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. திமுக அமைச்சரவையில் பட்டியலினத்தவருக்கும் வன்னியர்களுக்கும் போதிய பிரதிநிதித்துவம் இல்லாததையும் பட்டியலினத்தவருக்கு அதிகாரமிக்க துறைகள் வழங்கப்படாததையும் கடந்த சில மாதங்களாக நான் தொடர்ந்து அம்பலப்படுத்தி வந்ததை தொடர்ந்து அதன் பிறகுதான் பட்டியலினத்தவருக்கும் வன்னியர்களுக்கும் கூடுதலாக ஓரிடம் வழங்கப்பட்டதுடன் பட்டியலினத்தவரான செழியனுக்கு உயர்கல்வியும் வழங்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இது போதாது.